படத்தினுடைய கதாநாயகன் அன்பு நண்பர் உதயா சார் அவர்கள், திரு பிரபு சீனிவாசன் சார் அவர்கள், ஹைடு கார்த்தி அவர் தான் இந்த பிரியாணி சாங் பாடினவர், எழுதினவர் அவர் தான். எங்களோட வந்து படம் ஆரம்பித்து முடிச்சு திரைக்கு வர்றதுக்கு வந்து நிச்சயமாக ஒருத்தரோட வழிகாட்டுதல்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. இந்த படம் ஜேசன் ஸ்டுடியோ மற்றும் Sachin studios, Sri Dayakaran cine production, my studio, இந்த மாதிரி எங்களோட நிறுவனத்தின் சார்பாக இந்த அக்யூஸ்ட் திரைப்படம் வந்து 1ஆம் தேதியிலிருந்து ரிலீஸ் ஆகி நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. எல்லாம் உங்களோட ஆதரவோட எங்களுக்கு நாங்கள் நிறைய தேட்டர்களெல்லாம் போயிட்டு வரோம். அந்த திரையரங்குகளில் உட்கார்ந்து நாங்கள் படம் பார்த்ததை விட ஹீரோ உதயா அவர்கள் உள்பட எங்களுக்கு இந்த தேட்டரில் உங்களோட உட்காந்து பார்த்தது வேற லெவல். அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதே எங்களுக்கு ஒரு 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 வெற்றி விழாவில் கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கு. உங்களை நிகழ்ந்து இருக்காரு அவரு. எல்லா எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இங்க வந்து இது ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு கட்டடத்துல இந்த திரையரங்குல நாங்க பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களோட அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையில மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் ஃபுல்லாக பாருங்க.
போதும் போதும்.
எல்லாருமே நடிச்சிருக்கோம். நீங்க வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. உதயா ப்ரோ, அஜ்மல், அதே மாதிரி ஜான்விகா பார்த்து மீண்டும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. எங்களுடைய தயாரிப்பாளர்கள் ஒருவரான சேது அவர்கள் பேசுவார்.
இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களோட ஊர் திருச்சி மாவட்டம் தான். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.
நடிச்சிட்டு இருக்காரு. அதனால ஸ்ரீதர், அக்யூஸ்ட் ஸ்ரீதர்.
இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அக்யூஸ்டு ஸ்ரீதர். அப்பா அம்மா நிறைய பேர் வச்சாங்க, ஆனால் இந்த பேர் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் விடிஞ்சா நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த 2 மணி நேரம் உங்களை இங்கே இந்த இடத்துல சந்தோஷமா வச்சதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. படம் பார்க்க வந்தது.
நம்மளோட ஹைடு கார்த்தி அவர் பேசுறாரு.
ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு படம்? படம் படம் நல்லா இருக்கா? இப்ப பார்த்த வரைக்கும் படம் நல்லா இருக்கா? சத்தம் பத்தல, சவுண்ட் ஏத்துங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்த நெக்ஸ்ட் இன்டர்வல் அதே ஒரு ஜாலியோட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கொஞ்சம் பகிருங்க. அப்பதான் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. எங்க ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான பெரிய படம் எடுத்திருக்காங்க. எங்க ப்ரொடியூசர்ஸ், எங்க ஆக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்காக தரத்துக்கு தான் பண்ணிருக்காங்க. ஸோ தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுங்க, அவங்களும் வந்து பார்க்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும். ஓகே, திருச்சி கொஞ்சம் சத்தம் போடுங்க. பிரியாணி வயிற்று துண்ண வரியாணி சுட சுட பிரியாணி, வயிற்று துண்ண வரியாணி சுட சுட பிரியாணி, வயிற்று துண்ண வரியாணி சுட சுட பிரியாணி திருச்சி.
எங்கள்
இருக்கீங்க? நானும் இதே மண்ணு தான், எனக்கு கும்பகோணம் தான் ஊர். ஸோ வந்து இந்த படம் வந்து நீங்கள் இவ்வளோ பேர் உங்கள் கூட பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளவோ தேட்டர்ஸ், சார் சொன்னார், எவ்வளவோ தேட்டர்ஸில் போய் படம் பார்த்தோம். உங்கள் கூட நம்ம ஆளுங்க கூட உட்காந்து படம் பார்க்கும்போது இருக்கிற அந்த வைப்பு, அந்த வைப்ரேஷன், அந்த ஃபீல், அந்த இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் படம். நன்றி.
இந்த எங்களோட
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து ஒரு மாதிரி கொஞ்சம் அடுத்து என்ன அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. ரொம்ப முக்கியம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல சிறந்த நம்ம மக்களோட நெருக்கமான திரையரங்கம் இருக்கு இல்லையா, இதில் வந்து படத்தை உங்களோட பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி நிறையா தியேட்டர்களில் படத்தை போட்டுக்கோ நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லாத்தையும் விட உங்களை பார்க்கும்போது இதுக்கு அடுத்து வந்து எல்லா படங்களையும் இது மாதிரி நிறைய தேட்டரில் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு ஆர்வம் வருது. நிறைய படங்களை கொண்டு வர்றோம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து எப்படியும் ஃபேஸ்புக் இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. எப்படியும் நீங்கள் இந்த படம் பார்த்ததை, இங்கே வந்ததை, உங்கள் படத்தோட கருத்தை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து எல்லாரையும் வந்து தியேட்டரில் வந்து படம் பார்க்க சொல்லுங்கள். நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். மிக்க நன்றி.
பிரபு சின்ன அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல அந்த சரவணன்ற ஏசிபி கேரக்டர் நான் தான் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர் இந்த ஏசிபி கேரக்டர் நான் தான் பண்ணியிருக்கேன் படத்துல. ஸோ நான் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் சென்னையில் வளர்ந்தவன் தான். சின்ன வயசுல நான் படம்லாம் ஸ்கூல்ல கட்டடிச்சு ஸ்கூல்ல விட்டு போகும்போது எங்க ஏரியால சீனிவாசா தேட்டர், நேஷனல் தேட்டர்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்த ஒரு நோஸ்டாலஜிக் ஃபீலிங் எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு. அப்பெல்லாம் வந்து ஸ்கூல்ல கட்டடிச்சு இந்த மாதிரி வந்து எப்படியாவது இதுல படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லா படமும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட் ரோல உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன் நான். அப்ப யோசிப்பேன், இந்த மாதிரி நான் ஒரு படம் எடுத்து இந்த படத்தை இதே மாதிரி ஃப்ரெண்ட் ரோல உட்காந்து நான் பார்க்கணும் எப்படியாவது அப்படின்னு யோசிப்பேன். அந்த மாதிரி தேட்டர்ல. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது எதிர்பாராதமா அந்த ரெண்டு தேட்டரும் மூடிட்டாங்க. என் கனவு நிறைவேறாம போயிடுச்சு. ஆனா அதே மாதிரி இருக்கு இந்த தேட்டர்ல நான் உட்காந்து பார்க்கறது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். Thank you. இந்த படத்தை பாருங்க. இன்னும் இந்த படம் இந்த செகண்ட் ஹாஃப்ல இந்த இடைவேளைக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் நிறைய ஆச்சரியத்தை கொடுக்க போது அது மட்டும் உறுதி. நன்றி, ரொம்ப நன்றி. நீங்க இந்த படம் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு கேரக்டர் பிடிச்சிருக்கா? கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். படம் செகண்ட் ஹாஃப் பாருங்க. திருச்சி வந்து எங்க அப்பா இங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது அவர் கேரியரை திருச்சியில தான். திருநெல்வேலி. ஏய், யாரு? அதான் அதுக்கு தான் கேட்டேன், திருநெல்வேலி படம் ஞாபகம் இருக்குமான்னு அது கேட்டேன். திருநெல்வேலி படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடிச்சிட்டேன். ஆனா நீங்க இன்னும் திருநெல்வேலி தான் சொல்றீங்க இல்லையா? இப்ப அக்யூஸ்ட் சொல்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். Thank you, thank you. நிச்சயமா வந்து இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். செகண்ட் ஹாஃப் பாருங்க. செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். இவர் சொன்ன மாதிரி இந்த இடத்துல எனக்கு வந்தோடனே ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது பாருங்க. அது மாதிரி எந்த தேட்டர்ல எங்கேயும் கிடைக்கலங்க. எல்லா மாலுக்கும் போனோம், மால்ல போய் படம் பார்த்தோம்.
பெரிய பெரிய தேட்டர்ல போய் படம் பார்த்தோம், இப்ப ஒரு வருடம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க நம்ம ஊர் மக்களோட நம்ம அப்பத்தா, ஐயா, ஆச்சி, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இவங்க எல்லாத்தையும் பார்க்கிற ஒரு சந்தோஷம் எங்கேயுமே இல்லை. அதுதான் உண்மை. சோ இதுதான் எங்க அப்பா உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா அங்க இருக்கிறாங்க, எங்க அப்பா அங்க இருக்காங்க, எங்க ஐயா அங்க இருக்காங்க, எங்க பெரியப்பா அங்க இருக்கிறாங்க, எங்க தாத்தா அங்க இருக்கிறாங்க. இது மாதிரி நம்ம சொந்தங்க, நம்ம எல்லாம் நம்ம சொந்தம். நிச்சயமா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கிற படமா இருக்கும். நான் கூட பேசிட்டு இருந்தோம், இந்த மாதிரி இந்த படத்தை எங்களுக்கு கரெக்டான வழிமுறையா கொண்டு போற எங்க திருச்சி டிஸ்ட்ரிபியூட்டர் திரு சேரன் அவர்கள் எங்க இருக்கிறாங்க? சேரன் சார் மேல வாங்க. சரியான தேட்டர்ல இவர் சொன்னாரு, சார் முதல்ல இந்த தேட்டர்ல படம் போடுங்க சார், உங்க படத்தை அப்படி ரசிப்பாங்கன்னு சொன்ன எங்க சேரன் சார் அவர்களே வந்து எங்களுக்கு வந்து சார் இந்த படம் எல்லா சென்டர்லயும் பிடிக்கும். ஆனா குறிப்பா பிஎன்சி சென்டர்ஸ் சொல்லுவாங்க சினிமால, அதாவது நம்ம ஊர் மக்கள். இப்ப பிஎன்சி சென்டர்ஸ் அப்படி கிடையாது, நம்ம ஊர் குடும்பத்தோட மக்களோட பார்க்கிற ஒரு படம் அது நம்ம இந்த திருச்சி பழசா தேட்டர்ல, திருச்சி பேலஸ் தேட்டர்ல பார்க்கணும். இது உண்மையாலே பேலஸ் மாதிரி தாங்க இருக்கு. இந்த உண்மையாலே இது பேலஸ் மாதிரி தான் இருக்கு. இந்த எதுவுமே மாடிஃபை பண்ணாதீங்க. இந்த தேட்டர் ஓனருக்கு நான் கேட்கிறேன், எதையுமே மாடிஃபை பண்ணாதீங்க, இப்படியே இருக்கும் இந்த தேட்டர். அதுல நம்ம வந்து நிறைய வந்து அது பண்ற இது பண்றோம்னு ஏதோ ஒரு வீட்டுல திண்ணையில உட்காந்து படம் பார்க்குற மாதிரி இருக்கு, ஒரு இதுல உட்காந்து படம் பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த சேர்ல உட்காந்து பார்க்கும்போது சிவகங்கையில எங்க ஊர்ல நல்லா சின்ன பசங்களா இருக்கும்போது சிவகங்கையை காரைக்குடியில இருக்கும்போது அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தேட்டர்ல மண்ணில் உட்காந்து படம் பார்த்த ஞாபகம் வருது. சோ இதுதான் கலாச்சாரம், இதுதான் உண்மையான ரசிகர்கள். இவங்க கிட்ட நீங்க ஒருத்தர் வெற்றி அடையணும்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கீங்க, அவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. நீங்க எங்க டீமை வெற்றி அடையணும்னு நீங்க நினைச்சீங்க கரெக்டா? இந்த அக்யூஸ்ட நீங்க மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா மக்கள் சக்தி உங்களை மாதிரி ரசிகர்கள் சக்தியை மிஞ்சி இங்க எதுவுமே இல்லை, இங்க எதுவுமே இல்லை. உங்க முகத்தை தெரியுது. இந்த அக்யூஸ்ட நீங்க எல்லா இடத்துலயும் கொண்டு போங்க, இந்த படத்தை பார்க்க வைங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி இருந்தா நாங்க வரோம், வாங்க, எந்த ஊர்ல வரணும், எந்த கொட்டைக்கு படம் போட்டு சொல்லுங்க, நாங்க பெட்டி எடுத்து தூக்கிட்டு வரோம். இந்த படத்தை உலகம் ஃபுல்லா உள்ள மக்களுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுவோம். அதுதான் உண்மையான இந்த படத்தோட வெற்றி நான் நம்புறேன். திருச்சி மக்களை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். என்னோட நாடக கலைஞர்கள் இங்க வந்திருக்காங்க. எங்க தென்னிந்திய நடிகர் சங்க நாடக கலைஞர்கள் நம்ம செல்வா இருக்கிறாரு. செல்வா அவர் இந்த உடனே ஏற்பாடு பண்ணி எங்க நிறைய நாடக நடிகர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், எங்க நடிகர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ அண்ணா எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்க, சந்தோஷம். நம்ம திருச்சி மட்டும் இல்ல, மதுரை எல்லாருமே எல்லாத்தையும் நல்லா இருக்கு இந்த படம். நீங்க இந்த படத்தை கொண்டு போங்க, கொண்டு போனீங்கன்னா எல்லா மக்களுக்கும் பிடிக்கும். எங்களுடைய நடிகர் சங்கம் வந்து நாங்க வந்து நடிகர் சங்கம் நாடக கலைஞர்கள் தான் உண்மையான ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர்கள், மிகப்பெரிய ஒரு கலைஞர்கள். அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சிறந்த நடிகர்கள் எங்க திருச்சியிலயும் இருக்காங்க. எங்க திருச்சி மஸ்தான் சார், மஸ்தான் சார் வந்திருக்காரா? எங்களுக்கு இருக்கிற ஒரு வைப்ரேஷனு ஒட்டுமொத்தமா இந்த டீம் நான் என்ன சொல்றேன்னா, அக்யூஸ்ட எல்லா இடத்துக்கும் கொண்டு போக பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. தியேட்டர்ல படத்தை கண்டிப்பா வந்து தியேட்டர்காரங்க சப்போர்ட் பண்றாங்க. நிச்சயமா இந்த படம் இங்க கண்டினியூஸா எனக்கு 2 நாள் ஷோ கொடுத்து நம்ம தலைவர் கூலி படம் வர வரைக்கும் இந்த படத்தை நீங்க இங்க ஓட்டணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த ரசிகர்கள் சேரன் சார் நினைச்சா நிறைய பண்ண முடியும். திருச்சி மாவட்டத்துல நீங்க சொன்ன மாதிரி மால்ல போடுறதை விட இந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்க எத்தனை தேட்டர் சொல்லுங்க, திருச்சி மாவட்டத்துல எல்லா தேட்டர்லையும் போட்டுடலாம். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குங்க. எங்க குடும்பம் நீங்க எல்லாமே, எங்க மக்கள். இவர் வந்து திருச்சி நாடக சங்கத்துடைய எங்கள் தலைவர் மஸ்தான் அண்ணன் அவர்கள். மஸ்தான் அண்ணன் அவர்கள், அவரு மஸ்தான் அவர்கள், இவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு கலைஞர். எங்களோட நடிகர் சங்கத்துக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. செல்வா, செல்வாங்க, செல்வாவும் அவரோட மாதிரி திருச்சி மாவட்டம்னாவே எங்க ஊரு. இந்த செல்வாவும் மஸ்தான் வேல்முருகன் சார் இங்க இருக்காரு. வாங்க வேல்முருகன் சார், போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி எங்க குடும்பங்க, இதெல்லாம் எங்க குடும்பம். எங்க குடும்பத்தை பார்க்கும்போது எங்களுக்கு இதோட சந்தோஷம் என்ன இருக்கு. நிச்சயம்.